எமக்காக மரத்துப்போன எம்மறவர்களை நினைவில் கொண்டு என் தாய் தமிழை வணங்கி இன்றைய தினம் தேசத்தின் குரல் வலையமைப்பின் இன்னுமோர் அடுத்த கட்ட நகர்வில் நாங்கள் எண்ணியிருக்கின்றோம். அந்த வகையிலே தேசத்தின் குரல் வலையமைப்பினூடாக இனி வருகின்ற காலங்களில் இன்றிலிருந்து நாளாந்த செய்திகள் வாயிலாக உங்களோடு இணைய காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாளுக்கான செய்திகளோடு நாங்கள் இன்றிலிருந்து இனி வருகின்ற காலங்களில் உங்களோடு இணைய காத்திருக்கின்றோம். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை பாதாள குழு தமிழகத்தில் பதுங்கி நகர்வு. சம்பந்தப்பட்ட அறுவர் இதுவரை கைது. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு பெரமுன பேராதரவு வழங்க வேண்டும். நாடாளுமன்ற தேர்தல் மூலம் அரசை அமைப்பது தொடர்பில் பெரமுன கவனம் செலுத்த வேண்டும் என SP கோரிக்கை. தெல்லிப்பளை பெண் படுகொலையா? 16 வயது மகன் மீது போலீஸ் சந்தேகம். தேடுதல் வேட்டை தொடர்கின்றது. பொது வேட்பாளரை களமிறக்க பொது கட்டமைப்பு ஸ்தாபிப்பு. அரசியல் சிவில் தரப்புகள் இணக்கம். தமிழரசு இருவாரம் கால அவகாசம். சனிக்கிழமை யாழில் கூடி தீர்மானம். தமிழரசு சார்பில் மாவை சரா அரியம் ஸ்ரீநேசன் பங்கேற்பு. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் ஒன்றாக முடிவெடுக்க வேண்டுமாம் ஜனா எம்பி கூறுகின்றார். முள்ளிவாய்க்கால் கஞ்சி யாழில் வழங்கி வைப்பு. யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டானில் மண்டையோடு எலும்புகள் கண்டுபிடிப்பு. சுதந்திர கட்சி காசுக்காக காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது. கட்சியின் முன்னாள் செயலர் சீற்றம். தமிழ் கட்சிகளை ஓரணியில் திரட்ட ரெலோ தொடர்ந்து முயற்சி. அதன் தலைவர் செல்வம் தெரிவிப்பு. மேதின கூட்டங்கள் அரசியலானமை கவலை. பொதுஜன பெரமுன தெரிவிப்பு. கடல் கொந்தளிப்பால் மூழ்கிய காலி வீதி. பலாலி விமான நிலையத்தை இந்தியா அபிவிருத்தி செய்யும் விமான சேவைகள் அமைச்சு அறிவிப்பு. தமிழர்களின் ஒற்றுமையை காட்ட ஜனாதிபதி தேர்தலை பாவிப்போம். கருணாகரம் எம்பி கோரிக்கை. தொடர்ந்து விரிவான செய்திகள்.
தென்னிலங்கை பாதாள குழு தமிழகத்தில் பதுங்கி நகர்வு. சம்பந்தப்பட்ட அறுவர் இதுவரை கைது. தென்னிலங்கை பாதாள உலக குழுவைச் சேர்ந்த பலர் தமிழகத்திற்குள் புகுந்து ஒன்று சேர்ந்து போலி ஆவணங்கள் மூலம் அங்கிருந்து வெளிநாடு செல்வதற்கு தப்பிச் செல்ல முயல்கின்றனர் என தெரிவிக்கப்படுகின்றது. தமிழகம் சிவகங்கையில் வைத்து 3ஆம் திகதி தென்னிலங்கை இருவர் தமிழகம் கியூ பிரிவின் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு போலி ஆவணங்கள் மூலம் தப்பிச் செல்ல முயன்ற அறுவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு பெரமுன பேராதரவு வழங்க வேண்டும், எஸ்பி கோரிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்டு. எனவே அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவு வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தல் ஊடாக அரசை அமைப்பது குறித்து பொதுஜன பெரமுன விசேட கவனம் செலுத்த வேண்டும் என இவ்வாறு ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்துள்ளார். தெல்லிப்பளை பெண் படுகொலையா? 16 வயது மகன் மீது போலீஸ் சந்தேகம். யாழ் தெல்லிப்பளையில் உயிரிழந்த தாயாரை மகன் கொலை செய்தாரா என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். தெல்லிப்பளையில் உள்ள வீடொன்றில் இருந்து நேற்றைய தினம் குடும்ப பெண் ஒருவரின் உடலம் மீட்கப்பட்டுள்ளது. அதே இடத்தைச் சேர்ந்த கனடி ஜஸ்மின் என்ற 37 வயது பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் கொலை செய்யப்பட்டாரா அல்லது தற்கொலை செய்யப்பட்டாரா என ஆராயப்படும் நிலையில் அது தொடர்பில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ கருத்து தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் 16 வயதுடைய மகன் காணாமல் போயுள்ளார். அவரை போலீசார் தொடர்ந்தும் தேடி வருகின்றனர். சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் மகன் மொபைல் கேம்ஸ் எனப்படும் கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் என தெரிய வந்துள்ளது. அத்துடன் 16 வயதுடைய மேற்படி சிறுவன் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கலாம். ஏனெனில் அவரது அறையில் சில வாசகங்கள் இரத்தத்தால் எழுதப்பட்டுள்ளன என்றார். பொது வேட்பாளரை களமிறக்க பொது கட்டமைப்பு ஸ்தாபிப்பு. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவதற்கு பொது கட்டமைப்பு ஒன்று ஸ்தாபிப்பதற்கு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளிடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியின் ரீதியிலான உத்தியோகபூர்வமான முடிவை அறிவிப்பதற்கு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா 2 வார கால அவகாசம் கோரியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியில் சனிக்கிழமை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறங்கப்படுவது தொடர்பில் அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகளுக்கிடையிலான கலந்துரையாடல் நடைபெற்றது.
யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் முள்ளிவாய்க்கால் நினைவுக்கஞ்சி வழங்கும் நிகழ்வு நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. இறுதி யுத்தத்தின் போது மக்களின் உணவாக கஞ்சி காய்ச்சி வழங்கப்பட்டது. அதன் நினைவாக முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இனிமேலும் இவ்வாறானதொரு அவலம் ஏற்படாதிருப்பதை உறுதிப்படுத்தவும் இந்த கஞ்சி வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றதாக ஏற்பாட்டாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் ஒன்றாக முடிவெடுக்க வேண்டுமாம் ஜனா எம்பி கூறுகின்றார். சர்வதேச நாடு ஒன்றின் சாட்சியுடன் ஓர் இணக்கத்திற்கு வந்து அதிபர் தேர்தலில் வாக்குறுதிகளை பெற்று வாக்களிப்பதா அல்லது பொது வேட்பாளரை நிறுத்துவதா என்பதை நாங்கள் ஒன்றாக முடிவெடுக்க வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு சத்துருக்கொண்டானில் மண்டையோடு எலும்புகள் கண்டுபிடிப்பு. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் கண்ணகியம்மன் ஆலயத்தின் பின்பகுதியில் உள்ள உப்பாற்றில் இனந்தெரியாத ஆணின் மண்டையோடு மற்றும் எலும்புகள் சனிக்கிழமை பிற்பகல் கண்டெடுக்கப்பட்டுள்ளன என கொக்குவில் போலீசார் தெரிவித்தார்கள். சனிக்கிழமை பகல் இந்த ஆற்றில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த மீனவர் ஒருவரின் வலையில் மண்டையோடு மற்றும் 2 எலும்புகள் சிக்கியதை அடுத்து அதை கரைக்கு கொண்டு வந்துள்ளார்கள். இது தொடர்பாக போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டதை தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு போலீஸ் தடயவியல் பிரிவினர் விரைந்து சென்று பார்த்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து அந்த மண்டையோடு 40 வயதுக்குட்பட்ட ஆண் ஒருவருடையது என பகுப்பாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். சுதந்திர கட்சி காசுக்காக காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது. கட்சியின் முன்னாள் செயலர் சீற்றம். காசுக்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி காட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளதாக அதன் முன்னாள் பொதுச் செயலாளரும் மனிதநேய கூட்டணியின் தலைவருமான தயாசிறி ஜெயசேகர தெரிவித்தார். மேதின கூட்டங்கள் அரசியலானமை கவலை, பொதுஜன பெரமுன தெரிவிப்பு. மேதின கூட்டங்கள் அரசியல் கூட்டங்களாக மாற்றமடைந்தமை கவலைக்குரியது என பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்தார். பத்திரமுல்லவில் உள்ள பொதுஜன பெரமுன தலைமை இயக்கத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசியவர் மேலும் தெரிவித்ததாவது, மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கருத்துக்கள் மாத்திரம் வெளிப்பட்டதே தவிர தொழிலாளர்களின் உரிமை பற்றி எந்த அரசியல் கட்சி மேடைகளிலும் பேசப்படவில்லை எனவும் மேதின கூட்டம் அரசியலாக்கப்பட்டமை மிகவும் மனவருத்தத்தை அளிக்கின்றது என அவர் தெரிவித்தார். கடல் கொந்தளிப்பால் மூழ்கிய காலி வீதி. கொழும்பு காலி வீதியில் அக்குரல முதல் தெல்வத்தை வரையான பகுதியில் நேற்று கடல் கடுமையாக கொந்தளித்ததால் வீதி நீர்கள் மூழ்கியது. இதனால் இவ்வீதியினூடாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பலாலி விமான நிலையத்தை இந்தியா அபிவிருத்தி செய்யும் விமான சேவைகள் அமைச்சு அறிவிப்பு. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைத்து அபிவிருத்தி செய்ய உள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது.
தமிழ் பொது வேட்பாளர் தரப்பிடம் சைத் எதற்காக தூதுவிட வேண்டும்? கருணாகரத்திடம் மனோ கேள்வி. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என மும்முரமாக செயற்பட்டும் உங்களுக்கு எதற்காக சைத் தூதுவிட வேண்டும் என எனக்கு தெரியவில்லை. இவ்வாறு தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் கோவிந்தன் கருணாகரன் எம்பிக்கு பதிலளித்துள்ளார். வருடத்தில் 1700 குழந்தைகள் தத்து கொடுக்கப்படுகின்றனர். பதிவாளர் திணைக்களம். நாட்டில் ஒரு வருடத்தில் 1700 குழந்தைகள் தத்து கொடுக்கப்பட்டுள்ளனர் என்று பதிவாளர் திணைக்களத்தின் சிரேஷ்ட பிரதி பதிவாளர் நாயகம் தெரிவித்தார்.
இத்துடன் தேசத்தின் குரலின் செய்திகள் நிறைவடைகின்றன.
அன்பானவர்களே, எங்களுக்கு கிடைக்கப்பெற்ற செய்திகள் வாயிலாக இனி வருகின்ற நாட்களில் உங்களோடு தொடர்ந்து இணைந்திருப்போம். நாளைய செய்தியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். வாழ்க தமிழ், வளர்க நம் தேசம், ஓங்குக புகழ். நன்றி.